Vijay dairy ஃபார்ம்லேருந்து கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கலுக்கு போன ஒரு இரண்டாவது ஈத்து மாடு, அழகான ஜெர்சி மாடு, ஒரு சூப்பர் குவாலிட்டியோட நல்ல உடல் கெட்டோட ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரை நல்ல ரெட்டை முதுகில் ஒரு சூப்பர் மாடுன்னு சொல்லலாம். பால் கொடி நரம்புகள் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகாக நல்ல மடித்தோரணையோட ஒரு நல்ல ஆக்டிவான மாடுன்னு சொல்லலாம். நல்ல பால் நிறத்தை கொம்பு இருக்கிறதால மாடை பொறுத்தவரை நல்லா கறக்கும். மாடு அழகான பெண் கண்டு அங்கே போய் போட்டிருந்தது. அதனால் மாட்டுத்துக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷம். கிட்டத்தட்ட ரெண்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கருங்கலுக்கே கொடுத்துருந்தோம். சூப்பரான முறையில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக டெலிவரி பண்ணி அங்கே கொடுத்தாச்சு. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் பெண் கண்டு போட்டிருந்தது. கிட்டத்தட்ட மாடு வந்து வாங்கி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அங்கே கருங்கல்ல முருகனுங்க கூடிய அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்தாங்க. அவங்களும் ஃபோன் போட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா இளம் மாடுகள், ஒரு 10 வருஷ காலங்களுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் இல்லை. உங்களுக்கு இதை மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. சரியா?